கணவன் மனைவி கட்டாயம் கேட்க வேண்டியது. யார் சிறந்த கணவன் மனைவி? அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தார் வசந்தின் அப்பா. தான் வருவேன் என்று தகவல் கூறாமல் திடீரென வந்த மகனை பார்த்து திகைத்து போய் நின்ற அப்பா, நந்தினி வரலையா என கேட்டார். இல்லப்பா, நான் புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு. ஒரு வாரம் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். அவன் முகத்தில் தெரிந்த சோகம், கவலை, ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார் அப்பா. அப்பா, அம்மா எங்கப்பா? டாக்டர் கான்ஃபரன்ஸ்க்காக ஏற்காடு போயிருக்கா, நாளைக்கு வந்துடுவா. நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, அம்மா இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது. அவ செய்யற தொழில் அப்படி, புனிதமான மருத்துவ தொழிலாச்சே. சரி, நீ என்ன குடிக்கிற, காஃபியா டீயா? இருக்கட்டும்பா, ட்ரெயினை விட்டு இறங்குனதும் காஃபி ஷாப்ல குடிச்சிட்டு தான் வந்தேன். உட்காருங்கப்பா, உங்ககிட்ட தனிமையில மனசு விட்டு பேசணும் தான் பெங்களூர்ல இருந்து வந்தேன். அம்மா வீட்டுல இல்லாததும் நல்லதா போச்சுன்னு சொன்னதும் புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார் அப்பா. தெரியுதுப்பா, நீ ஏதோ பிரச்சனையில இருக்கேன்னு உன் முகபாவமே சொல்லிருச்சு. என்ன விஷயம்ப்பா என மென்மையாக கேட்கும் அப்பாவை பார்த்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா. நந்தினிய நான் கல்யாணம் பண்ணது என் வாழ்க்கைய நான் தொலைச்சிட்டேனோன்னு பயமா இருக்குப்பா. மூன்று வருடமாக காதலித்து ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு திடமா முடிவு செஞ்சு அவ விருப்பப்படிதானே நந்தினி கழுத்துல தாலி கட்டினா. திருமணம் முடிந்து ஒரு வருஷத்துக்குள் இது என்ன கசப்பான வார்த்தைகள்? புரியாமல் அவனை பார்த்தார் அப்பா. ஆமாப்பா, என்னோட தனித்தன்மையை இழந்துட்டேனோன்னு தோணுது. எல்லாமே அவ விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறா. தானும் சம்பாதிக்கிறோம்ங்கிற திமிர் அவ உடம்புலே ஊறி போயிருக்கு. வெளியே போறது வர்றது சமையல் எல்லாமே அவ விருப்பம்தான்.
அது மட்டும் இல்ல, நானும் வேலைக்கு போறவன், நீங்களும் வீட்டிலே வேலைகளை பகிர்ந்துக்கணும்னு கட்டாயப்படுத்துறா. அவளோட போராடி தோத்து போயிட்டேனப்பா. எது பேசினாலும் அது விவாதமா மாறி சண்டையில தான் முடியுது. என்னோட ஒத்து போகிற எண்ணம் அவ மனசுல துளி கூட இல்லை. பேசாம நல்லபடியா ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறதுதான் நல்லதுன்னு எங்களுக்கு தோணுது. வசந்த், உன் மனசுக்கு பிடிச்சவளை தான் உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நாங்க எந்த காலத்துலயுமே உன் விருப்பத்துக்கு தடை சொன்னதே இல்லை. இப்பவும் நான் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கல. இது உன் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தவங்க சொல்லி அதை சரிப்படுத்தவே முடியாது. நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதா போச்சு. தனிமைதான் நல்ல விதமா யோசிக்க வைக்கும்.
என்னை பொறுத்தவரை உன் மேலையும் நந்தினி மேலையும் எந்த தப்பும் இருக்கிறதா தோணல. எந்த முடிவுக்கும் உடனே வந்துடக்கூடாது வசந்த், யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம் என்று கூறும்போது அம்மா வந்தாள். வசந்த், என்னடா இது, நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்க, நந்தினியை கூட்டிட்டு வரக்கூடாதா? அவளை பார்த்து நாளாச்சு, வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்கிறாளா? அடுத்த முறை அவசியம் அவளை கூட்டிட்டு வாப்பா. மருமகளை பற்றி ரேவதி விசாரிக்க மௌனமாக இருந்தான் வசந்த். இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் போட்டிருக்கேன்டா. இன்னைக்கு சமையல் உன்னோட special fried rice paneer butter masala, ஓகேவா? கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான். அம்மா எவ்வளவு நல்லவள், இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்கி அடுத்தவர் மனம் கோணாமல் பேசும் அம்மா. உன்னிடம் நந்தினியை பிரிய போகிறேன் என்பதை எப்படி சொல்வேன் என மனம் தவித்தது. எங்கே வசந்த், அப்பாவை அரை மணி நேரமாக காணோம் என்று கேட்க அதற்குள் அங்கு வந்தவர் மனைவியை புன்னகையுடன் ஏறிட்டார். எங்க போனீங்க? இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்ன தெரியுமா? ம், ஃப்ரைட் ரைஸ் செய்ய போற. அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு இருக்கட்டுமேன்னு நான் தான் ஃப்ரிட்ஜில் இருந்து காய்கள் எடுத்து வெட்டி வச்சுட்டு வந்தேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நானே உங்ககிட்ட இந்த உதவி கேட்கணும்னு நினைச்சேன். என் மனசுல இருப்பதை புரிஞ்ச மாதிரி உடனே செய்துட்டீங்க. அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதிற்கு எவ்வளவு இதமாக இருக்குது. எனக்கும் நந்தினிக்கும் ஏன் இந்த ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது? சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாட அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தவள், சொல்லு வசந்த், அப்புறம் உன் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? நந்தினி என்ன சொல்றா? நான் ஒரு பைத்தியம். மூணு வருஷமா ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிருக்கீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கோம்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம கேக்குறேன். அது சரி, நீ மட்டும் வந்ததுக்கு நந்தினியையும் கூட்டிட்டு வந்திருந்தா மனசுக்கு எவ்வளவு நிறைவா இருந்திருக்கும். அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா? அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற? முப்பது வருஷ தாம்பத்தியத்துல உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காமா என்று கேட்ட மகனை விழிகள் அகல பார்த்தாள் ரேவதி. அப்பாவை பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி எப்படி உன் மனசுல வந்தது? என்ன பார்த்தா நிறைவா வாழ்ற மாதிரி தெரியலையா? அதுக்கு இல்லம்மா, உங்க இளம கால வாழ்க்கை எனக்கு தெரியாது இல்லையா? அந்த காலத்துல நடந்த சில சம்பவங்கள், மனசுக்கு நெருடலான விஷயங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, இப்படி ஏதோ உன் வாழ்க்கையில நடந்ததா? அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டாருன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். புரியுது வசந்த், உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்க வாழ்க்கையில நடந்திருக்கோன்னு நினைக்கிற, அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர்ற, அப்படித்தானே?
அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சவ வசந்த். உன் அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனாக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆனப்ப பதினெட்டு வயசு. எனக்கு படிப்பின் மேல இருக்கிற ஆர்வத்தை பார்த்து உங்க அப்பா தான் என்னை மெடிக்கல் காலேஜ்ல சேர்த்து படிக்க வச்சாரு. என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையாவே சந்தோஷப்பட்டாரு. கடைசி வருஷம் படிப்பு முடியும் சமயத்துலதான் நீ பிறந்த. உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்றதை விட இரவு பகலா கண் விழிச்சு அவர்தான் உன்னை வளர்த்தான்னு சொல்லணும். ரேவதி, நீ ராத்திரியில கண் முழிக்க வேண்டாம். குழந்தை அழுதா நான் பாத்துக்கிறேன். படிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்து சிரமப்படாத. ராத்திரி நல்ல தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டுடும். நீ ரெஸ்ட் எடு ரேவதி என்பார். உங்க அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு சொசைட்டில நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்க அப்பா தான். கணவன் மனைவிங்கிறது வெறும் மூணு முடிச்சுல ஏற்பட்ட பந்தம் மட்டும் இல்லப்பா. அதையும் தாண்டி உள் உணர்வோடு ஒருத்தரை ஒருத்தர் மனசார ஏத்துக்கணும். அவரவர் நிறை குறைகளோடு வாழறதுதான் உண்மையான தாம்பத்தியம். நீ நாலு வயது சிறுவனாக இருந்தபோது ஆபீஸில் நடந்த கையாடல்ல வேண்டாதவங்க உங்க அப்பாவை இழுத்து விட ஒரு வருஷம் வேலையை இழந்துட்டு அவர் வீட்டுல இருந்தப்ப என் சேலை துணிமணிகள் கூட துவைச்சு போட்டிருக்காரு தெரியுமா? இங்க பாரு ரேவதி, இந்த கேஸ்ல என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டா திரும்ப நான் வேலைக்கு போகதான் போறேன். அது வரைக்கும் உனக்கு உதவியா இருப்பதுல எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னைக்கு வரைக்கும் உங்க அப்பாவோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனைவிங்கிறவ தனக்கு இசைவாதான் நடக்கணும், தனக்கு அடங்கி நடந்து தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில என்னோட திறமைகளை ஊக்குவிச்சாரு. தான் ஒரு சாதாரண வேலையில் இருந்தாலும் என்ன உயர்வான இடத்துல வச்சு பார்த்து பெருமைப்படுறாரே, அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுவதும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேனப்பா. குரல் நெகிழ பேசும் அம்மாவை பார்த்தான். வசந்த், இங்க வா. போன்ல நந்தினி இருக்கா. ரெண்டு நாளா உடம்பு சரியில்லையா, ஆபீஸ்க்கு போகாம வீட்டுலதான் இருக்காளாம். நான் தான் தனியா இருக்காளேன்னு போன் பண்ணி பேசினேன். நீயும் ரெண்டு வார்த்தை பேசிடு. ரேவதி அழைக்க போனை வாங்கி, என்ன உடம்பு சரியில்லையா? ஆமா, காய்ச்சல் அதிகமா இருக்கு, மாத்திரை போட்டுட்டு வீட்டுல இருக்கேன். நீங்க தான் நான் எப்படி போனா என்னன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்க பக்கத்துல இருந்தா அதுவே எனக்கு பெரிய பலம்னு உங்களை பிரிஞ்சு இருக்கிற இந்த சமயத்துலதான் தோணுது. நானும் வார்த்தைகளாலே உங்களை நிறைய காயப்படுத்திருக்கேன். உங்ககிட்ட நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தையும் அதிகமா காட்டினதுனாலதான் உங்க மனசுல இருந்து விலகிட்டு வர்றேன்னு இந்த தனிமை எனக்கு புரிய வச்சிடுச்சுங்க.
நீங்க நீங்க எப்ப வர்றீங்க? குரல் தழுதழுக்க நந்தினி பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் வசந்த். நானும் ஈகோ பார்த்து நந்தினி விஷயத்தில் கடுமையாக தான் நடந்திருக்கிறேன். அம்மா சொன்னது போல அவரவர் நிறை குறைகளோடு மனசார ஏத்துக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம். நானா நீயாங்கிற போட்டிக்கே இதில் இடம் இல்லை. இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனாக பிறந்த நானா இப்படி நடந்து கொள்கிறேன் என்று மனதில் நினைத்து கொண்டேன். என்னங்க பேச்சையே காணோம், இன்னும் என் மேல இருக்கிற கோபம் குறையலையா? சாரிங்க. அதெல்லாம் இல்லை நந்தினி, இன்னைக்கு ஈவினிங்கே ஃப்ளைட் பிடிச்சி ராத்திரிக்குள்ள அங்க வந்துடுறேன். Take care. என்றுமில்லாத அன்பும் பாசமும் வழிய பழைய வசந்தாக மகன் பேச அவன் மனதில் ஏற்பட்ட சலனங்களும் சஞ்சலங்களும் மறைந்து விட்டதை புரிந்து கொண்டார் அப்பா. அவன் அருகில் வந்து அன்புடன் அவனை தட்டி கொடுத்தார் சுசீலா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.